ஓம் நமச்சிவாய போற்றி. ஜெய் சாய்ராம். வணக்கம் அன்பு உறவுகளே. நான் இப்போ இருக்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரிசாவில் புவனேஸ்வரில் இருக்கக்கூடிய லிங்கராஜா கோவில். இந்த லிங்கராஜா கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சோழ மண்டலத்தில் சேர்ந்து தான் ஒரு காலத்தில் இருந்தது. இந்த கோயிலையே கட்டினவங்க பார்த்தீங்கன்னா குலோத்துங்க சோழன் அப்படிங்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது அவங்க எந்த அளவுக்கு உறுதின்னு தெரில. ஆனால் வந்து இங்கே இருக்கக்கூடிய கைடுகள் சொல்கிறாங்க இது தமிழ்நாட்டுக்காரங்க கட்டின கோயில் தான் அப்படின்ட்டு. இப்போ இந்த கோயிலை பற்றி எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நான் இங்கே வந்திருக்கேன் அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக சொல்கிறேன். இப்போ இந்த வீடியோ அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சீரடி வித் 3 ஜோதிர்லிங்கம் சுற்றுலாவுக்கான ஒரு அறிவிப்பு. இந்த சீரடி ஜோதிர்லிங்கம் அப்படிங்கக்கூடியது பார்த்திங்கன்னா இப்போ போன 20 நாளைக்கு முன்னாடி ஒரு யாத்திரை போயிட்டு வந்தோம். அந்த யாத்திரை போனதுலேயே பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து திரும்ப ஃபோன் பண்ணி கேட்டுருந்தாங்க, இது போல் ஒரு யாத்திரை எங்களுக்கு வேணும், நீங்கள் பண்ணுங்கள், இடம் இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரயில்களில் வந்து டிக்கெட் தீர்ந்து போனதுனால அந்த யாத்திரையில் அதிகம் பேரை கூப்பிட்டு போக முடியல கேட்டவங்களை எல்லாரையுமே. அதனால் அதுக்கப்புறம் வந்து தீபாவளி முடிஞ்சு ஒரு யாத்திரை நம்ம வந்து அறிவிப்பு கொடுத்துருந்தோம். அந்த அறிவிப்பின்படி பார்த்திங்கன்னா 9999ன்னு கொடுத்துருந்தோம். அதுக்குமே சிலர் வந்து போன தடவை கூப்பிட்டு போனதெல்லாம் ஏசி ட்ரெயின் ஏசியாக கொடுத்துருந்தீங்க, இதுக்கு ஏன் இவ்வளோ கட்டணம்னு கேட்டபோது நம்ம அதுக்கு விளக்கம் என்னென்னா, சீசனை பொறுத்து தான் இது எல்லாமே மாறுபடும். அங்கே வந்து எந்தெந்த பகுதிகளுக்கு நம்ம இந்தியாவுக்கு போகிறோமோ அங்கே இருக்கக்கூடிய ஹோட்டல் கட்டணம், பஸ் கட்டணம் இதை பொறுத்து தான் நம்ம கட்டணங்கள் அமைக்கிறோம். சீசன்களை பொறுத்து கட்டணம் மாறுபடும் போது நம்மளும் கட்டணத்தை மாற்றி தான் அமைப்போம், அதுக்கு வேறு வழி இல்லை. அதனால் அவங்க நீங்களாம் கேட்டதுனால சரின்னு சொல்லிட்டு இப்போ அதே போல் ஒரு இதை வந்து நம்ம அமைக்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணோம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா அக்டோபர் 8ஆம் தேதி போயிட்டு அக்டோபர் 12ஆம் தேதி வர்ற மாதிரியான ஒரு யாத்திரை. இது வந்து சீரடி வித் 3 ஜோதிர்லிங்கம், சீரடி, சனி சிங்னாப்பூர், எல்லோரா மற்றும் 3 ஜோதிர்லிங்கம் எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணேஸ்வர் ஜோதிர்லிங்கம், திரியம்பகேஸ்வர் ஜோதிர்லிங்கம், பீமாசங்கர் ஜோதிர்லிங்கம். இந்த ஜோதிர்லிங்க தரிசனத்தோடு நம்ம போயிட்டு வர்றதுக்கு உங்களுக்கு ஏற்கனவே நம்ம பண்ண மாதிரியான ஒரு யாத்திரை அமைப்பு தான். அது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா போக வர 3 AC train, அங்கே தங்கிறதுக்கு ஏசி ரூமு, போக வர அங்கே உள்ளூர் போக்குவரத்துக்கு ஏசி பஸ்ஸு, அது போக மக்களுக்கு நீங்கள் நுழைவு கட்டணங்களோ மற்ற சிறப்பு கட்டண தரிசனங்கள், ஆட்டோ இந்த மாதிரியானதெல்லாம் இருந்ததுன்னா நீங்கள் செலுத்துகிற மாதிரி இருக்கும். 3 வேளை சாப்பாடு உட்பட நம்ம சொன்னது. சாப்பாடு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரயில் உணவு கிடையாது. ரயிலில் போகும்போது வரும்போது அவங்கவுங்க சொந்த செலவில் சாப்பாடு ஏற்பாடு பண்ணிக்கணும். மற்றபடி பார்த்திங்கன்னா அங்கே போய் சேர்ந்த பிறகு, அதாவது தவுண்ட் ஜங்ஷனில் இறங்குனதுலேருந்து திரும்ப பூனா ரயில் நிலையத்தில் ரயில் ஏறுற வரைக்கும் உங்களுக்கு உணவு நம்ம ஏற்பாட்டில் வழங்கப்படும். இந்த யாத்திரைக்கான கட்டணம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா 10,599 ரூபா.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கட்டண இதில் வந்து நம்ம மறுபடியும் வந்து பண்ணுறதுங்கிறது எப்போ பண்ண முடியும் அப்படின்னு தெரியாது. ஏன்னா இதே போல் வசதி வேணும், கட்டணமும் குறைவாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கண்டிப்பாக வந்து சீசனை பொறுத்து தான் நம்ம பண்ண முடியும். அதனால் அடுத்தது பார்த்திங்கன்னா மார்ச் ஏப்ரல் வரைக்கும் சீசன் தான், அது வரைக்கும் பண்ண முடியாது. அதனால் இந்த கட்டணத்தில் இந்த வசதிகளை பயன்படுத்தி இந்த தரிசனம் பண்ணணும்னு விருப்பம் இருக்கிறவங்க உடனடியாக தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிக்கோங்க. முன்பதிவு இப்போதிலிருந்து துவங்கிருச்சு. ஏன்னா இப்போ நான் சொல்கிற இந்த டேட்டுக்கான ரயில் டிக்கெட்டுகள்லாம் ஏற்கனவே 10 நாளைக்கு முன்னாடியே ஓப்பன் ஆகிடுச்சு. இந்த யாத்திரை புறப்படக்கூடிய இடங்கள், வந்து சேரக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி இதெல்லாம் வந்து புறப்படக்கூடிய இடங்களாக இருக்கும். அதே போல் சென்னையும் இருக்கும். இதில் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தான் ஏற்கனவே பல யாத்திரைகள் வந்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும் நம்ம கூட. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து அதிகமான ஆட்கள் வந்தால் புறப்படக்கூடிய இடம் சென்னையாக இருக்கும். அப்போ கோவை இந்த பகுதிகளில் இருக்கக்கூடியவங்களாம் சென்னையில் வந்து ஜாயிண்ட் ஆகிற மாதிரி இருக்கும். அல்லது இங்கே இந்த பகுதிகளிலேருந்து ஆட்கள் அதிகமாக வந்தாங்கன்னா சென்னையிலேருந்து வரக்கூடியவங்க ஆட்கள் குறைவாக இருந்தாங்க அப்படின்னா அவங்கள வந்து நாங்கள் பெங்களூர் ரயில் நிலையத்துக்கு வரவழைச்சு அங்கேருந்து நம்ம கோயம்புத்தூர் போகிற வண்டி மூலிமா பிக்கப் பண்ணி கூப்பிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த யாத்திரையில் வரணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க உடனடியாக தொடர்பு கொண்டு முன்பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய போற்றி. அனைவரும் வாழ்க வளமுடன்.
பார்த்தா அதெல்லாம் எப்படி என்னுடைய எதிர்பார்ப்பு வந்து நயன்தாரா லெவலில் இருந்தால் எப்படி எனக்கு உன் மூஞ்சி
உங்களுக்கு பசியாறுறதுக்கு சாப்பாடு. ஸ்வீட்ஸ்
विचारे शोधता जन्म आणि मरण ही दोन्ही अज्ञानजन्य, दोहोपासून अलिप्त आपण होईत महाराजा. पाणी तव्यात प्रगटले म्हणून का तेथ उपळले, ते पूर्वीच होते पूर्ण भरले, आले मात्र करुणी. मातेत आले जीवन म्हणून लाभले अभिधर्म.
ஏய் மெட்ராஸ் तिकडनं झाला असेल ते 4-5 फोन.
ओम श्री साईनाथाय नमः. श्री साईबाबा संस्थान विश्वस्त व्यवस्था शिर्डीच्या वतीने श्री साई भक्तांना पुरवण्यात येणाऱ्या ऑनलाईन.
சாப்பிடு. என்னையும் சேர்த்து பார்க்கணும். மட்டன் சாப்பிட்டு.
சாப்பிட
ம்.
தண்ணி ஊற வச்சு, உள்ள ஊற வச்சு பட்டுன்னு தண்ணி
ஊர் இருந்தா தண்ணி ஊற்றுறது.
தண்ணி.